ஹே காய்ஸ், பழைய சாதத்தில் நம்ம நிறையா டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் பழைய சாதத்தில் மொத மொத வந்து இந்த Sweet மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? குறிப்பாக halwa செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக நம்ம நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டோம். பட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நம்ம அதை தான் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பழைய சாதத்தில் halwa டப்பு டப்புன்னு செஞ்சிடலாமா? அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சாதத்தை எடுத்துக்கலாம். சாதம் எடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எதுக்காகனா கலருக்காண்டி தான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து அது மெல்ட் ஆகி கேரமல் ஆனதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம பழைய சாதம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொட்டி அதை வந்து நல்லா கலரிட்டே இருக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகிட்டு நல்லா வந்து ட்ரை ஆகணும். அதுக்கப்புறமா நான் கரைச்சி வச்சுருக்கேன் கார்ன்ஃப்ளவரும் வாட்டரும். ஸோ அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான ஒயிட் சுகரையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பாதாம் எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ், இந்த மாதிரி நீங்கள் எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நெய் வந்து அப்பப்போ நடுவில் ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. வாசனை நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே இருங்க. halwa பதம் கண்டிப்பாக வரும். ஸோ halwa பதம் வந்தோடனே இந்த பேனில் ஒட்டாமல் கையில் ஒட்டாமல் வரும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு கப்பில் வந்து எண்ணெய் தடவி இல்லைன்னா நெய் தடவி நீங்கள் வந்து இந்த halwa வை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆறுனதுக்கப்புறமா வந்து நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஃபைனலாக முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு மஸ்ட்டு மஸ்ட்டு டிஷ்ஷு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.